ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னா, 10 பிடி 8 பிடி எல்லாமே செயின் கலெக்ஷன்ஸ் மிக்சடாக பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரீச் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் நம்ம பார்த்துருப்போம். எல்லாமே ஐம்பொன் கலந்தது, கேரண்டி ஐட்டத்தில் வர்றது தான். நம்மக்கிட்ட செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாங்கி நிறைய பேருக்கு தெரியும். குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி வேர் கண்டிப்பாக பண்ணலாங்க. இது எல்லாமே கேரண்டி ஐட்டம். ரெகுலர் யூஸ் பண்ணலாம். ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் வச்சு போட்டிங்கன்னா 2-3 இயர்ஸ் மெயின்டைன் ஆகும். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் வந்து பார்த்திங்கன்னா 30 இன்ச்சஸில் தாங்க பார்க்குறோம். நல்ல ஒரு நியூ மாடல் செயின். இதோட ப்ரைஸ் காஸ்ட் 699 வரும். 699 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 10 பிடி செயின், 10 பிடி செயின், 8 பிடி செயின் எல்லாம் மிக்ஸ்டாக பார்க்கலாம் சேனல். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கோதுமையில் வந்து 8 புடி கோதுமை செயின், 8 புடி கோதுமை செயின். நல்ல ஒரு நியூ அது கிளிமுக்க கோதுமைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பேட்டர்ன் கோதுமை செயின். உங்களுக்கு வந்து இது 8 புடி 24 இன்ச்சஸ் வரும். இது வந்து ப்ரைஸ் வந்து 450 வரும். நல்லாயிருக்கும் பேட்டர்ன். கோதுமையில் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. 450. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 450. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு கெட்டி செயின்ங்க. சூப்பரான ஒரு மாடல். நல்ல எஸ் மாடல் மாதிரி ஒரு 3லேருந்து 4 சவரம் திக்னஸில் கேரண்டி செயின் ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி வேர்க்கு கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா 550 வரும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஐம்பொன்னில் கேரண்டியில் வரும். ரொம்ப அழகாக இருக்கும் செயின். சரடு கூட எங்களால் நம்ம வெளியே போகிறதுக்கு ஒரு செயின் போகணுன்னா உங்களுக்கு இது நல்ல ஒரு கம்ஃபர்ட். 550 வருங்க. அந்த அளவுக்கு ஒர்த் செயின் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பேட்டர்ன். 550 ரூபா வரும். நல்ல 8 புடியில், அதாவது 26 இன்ச்சஸ்ங்க. 8 புடினா 550 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 1 gram forming flower design chain. அதே 26 இன்ச்சஸ்ஸு. ஃபார்மிங்னா நமக்கு தெரியும். தங்க செயின் கூட வச்சு பார்த்திங்கன்னா தங்கம் மாதிரியே இருக்கும். ரெண்டுத்துக்கும் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே கண்டுபிடிக்க முடியாது. நல்ல ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி ஒர்க் ஆனால் கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்காது. நம்ம நல்ல ஒரு அக்கேஷன்ஸ் போகிறோம், கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ் போகிறோம்னா நம்ம சரடு கூட இந்த மாதிரி ஒரு கிராண்ட் செயின் நம்ம போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு 5 சவரத்தில் எடுத்து போட்டிருக்காங்கன்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து 599 தான். ஏன்னா ஒரிஜினல் ஃபார்மிங் செயின் வந்து 599, 599 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முகப்பு செயின், பாக்ஸ் செயினில் முகப்பு செயின் பார்க்க போகிறோம். நம்ம எப்பயுமே பார்க்குற கேரண்டி செயின். இந்த செயின் வந்து நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவ்ங்க. பாக்ஸ் கட்டில் 8 புடியில் 24 இன்ச்சஸ், 30 இன்ச்சஸ் நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ். ஏன்னா இது வந்து நம்ம வேர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் ஆஃபீஸ் யூஸ்க்கு, காலேஜுக்குலாம் நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து முகப்பு இந்த மாதிரி பவுல்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கு. 4 கோல்டன் பால்ஸு, அதில் உங்களுக்கு மல்டி ஏடி ஸ்டோன்ஸ் வரா மாதிரி. இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 520 மட்டும்தான். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸை கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சேம் அதே 26 இன்ச்சஸில் முகப்பு மட்டும் டிஃப்ரென்ஸு. இதுவுமே உங்களுக்கு 520 மட்டும்தான், 520 மட்டும்தான். நல்லா இருக்குங்க. நெக்கில் இந்த முகப்பு இருக்கும்போது நல்ல ஒரு grand AD stone white ruby காம்பினேஷன்ஸில் pattern வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் யூஸ் பண்ணலாம். 520 மட்டும்தான். சேம் அதே முகப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 499. இதுவுமே 26 இன்ச்சஸ், 499 கேரண்டி செயின். நல்ல ஒரு திடமாக 7லேருந்து 8 பவுன் எனக்கு ஒரே செயினாக வேணுங்கன்னா அது உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இது. லிங்க்கில் இந்த மாதிரி பாக்ஸ் வச்சு நல்லா திடமாக இருக்குங்க. தெருப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செயின் இது. ரொம்ப நல்லாயிருக்கு பேட்டர்ன் இது. செயினோட ஃபுல் வியூ பார்த்துக்கலாம். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 650 வரும். 650 ரூபா வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதே 30 இன்ச்சஸில் வந்து இந்த மாதிரி கேரளா பேட்டர்ன் ஃபாஸ்ட் மூவிங் இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஐம்பொன் கலந்தது கேரண்டி ஆயிரும். டெய்லி வேர்க்கு, ஆஃபீஸ் யூஸ், காலேஜ் கோயிங்க்கெலாம் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். 699 வரும். ஏன்னா 30 இன்ச்சஸ் 699 ரூபா வரும். 699. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சேம் 26 இன்ச்சஸ்லேயே இந்த கெட்டி செயின் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு ஹாட் பேட்டர்னு, நல்ல ஒரு 4லேருந்து 5 சவரம் இந்த இடத்துல சூப்பராக இருக்குது. ஐம்பொன் கலந்தது கேரண்டி. கண்டிப்பாக டெய்லி வேர் பண்ணலாம். டெய்லி வேர் பண்ணிங்கனாலே உங்களுக்கு 1 இயருக்கு மேலே டெய்லி வேர்க்கே வரும். ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் தான் நான் வச்சு யூஸ் பண்ணுறேன்னா 2-3 இயர்ஸ் மெயின்டைன் ஆகும் இந்த செயின் எல்லாமே. ரொம்ப நல்லாயிருக்கும். ஹாட்டி 550 மட்டும்தான். நம்மளுக்கு வந்து ஃபங்க்ஷன், லேடிஸ்க்கு ஃபங்க்ஷன்ஸ்க்கு சரடு கூட ஒரு செயின் தான் நம்ம ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளெலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு 550க்கு ஒர்த்து தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சேம் அதே டிசைன்ஸில் இது வந்து ஒரு கட்டிங் செயின் மாதிரி இருக்கும், ஓவல் ஷேப்பில். சேம் அதே 8 பொடி 26 இன்ச்சஸ் ஐம்பொன் கலந்தது 550.
550 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 18 இன்ச்சஸில் இந்த மாதிரி செயின் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. லிங்க் செயின் ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி வேர்க்கெலாம் இந்த காலேஜ் கேர்ள்ஸ்க்கு, ஆஃபீஸ் கோயிங்க்கெலாம் பார்த்தீங்கன்னா link chain, new model chain இது. ஐம்பொன் கலந்தது, கேரண்டி ஐட்டம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 250 வரும். நல்லாயிருக்கும் மாடல். சேம் உங்களுக்கு பாக்ஸ் செயினுமே நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க 18 இன்ச்சஸில். இந்த மாதிரி டடமாக ஒரு 3 பவுன் திக்னஸ், 3லேருந்து 4 பவுன் திக்னஸில் பாக்ஸ் செயினுமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 350 வரும். அந்த அளவுக்கு தெருப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஆப்பிள் செயின், இது ஐம்பொன் கலந்தது, கேரண்டி. வீட்டில் ஒரு செயின் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா வீட்டில் இருக்க 2 பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன்ஸ் வச்சு போட்டுக்கலாம். இது நல்ல ஒரு ஆப்பிள் செயின், 18 இன்ச்சஸில் ஐம்பொன் கலந்தது, கேரண்டி, 399. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோ. அதிலே ஓம் டாலர் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். ஓம் டாலர் வந்து ஒரிஜினல் ஃபார்மிங்கு பேட்டர்ன் உங்களுக்கு இப்படி தான் வரும். ஓம் டாலர் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கு. கேரண்டி, ஐம்பொன் கலந்தது, ஃபார்மிங் டாலர் 499 வரும். கண்டிப்பாக அந்த அளவுக்கு ஒர்த். இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஒரிஜினல் ஃபார்மிங் டாலர். தங்க செயினில் கூட ஆட் பண்ணிக்கலாம். செயின் ஐம்பொன் கலர் கேரண்டியில் வரும். 499. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோ. இந்த பாக்ஸ் செயினில் திருப்பாங்க ஒரு 5லேருந்து 6 சவரம் திக்னஸில் இந்த குமிழ் செயின் சொல்லுவாங்க. பாக்ஸ் வித் குமிழ் செயின் ரொம்ப நல்லா இருக்கும். இதில் வந்து தங்கத்தில் வர அதே டிசைன்ஸ் தான். நிறைய பேர் இந்த மாதிரிலாம் வச்சுருப்பீங்க. நல்ல தெருப்பாக சரடு கூட ஒரு செயின் போடணுன்னா இது உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தான். 499 மட்டும்தான் தெருப்பான செயின். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அதுலேயுமே பட்டை செயின் இருக்குங்க. இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அப்போ இல்லை, இப்போ 2-3 பீஸ் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பட்டை செயின் நல்லாயிருக்கும். கேர்ள்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம். 8 பொடி 26 இன்ச்சஸ்ஸு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரும்.
450 ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த செயின் தெருப்பான செயினுங்க. நல்ல ஒரு தெருப்பான S model chain. Offer price தான் கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து 250 தான். வேணுன்றவங்க இதை புக் பண்ணிக்கோங்க. இது வந்து நார்மல் செயின், நம்ம 100 ரூபா செயின் கொடுப்போம்ல, அந்த குவாலிட்டியில் வர ஒரு செயின் 250. இதுவுமே நல்லா கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். தெருப்பாக இருக்கும். நான் ஒரு உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். 250 மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for watching.